அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் ஏக அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களுடைய கிளையார்கள், கோத்திரத்தார்கள், உத்தம சஹாபா பெருமக்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதிலும் உண்டாவதாக. அன்பிற்கினிய பிரியமானவர்களே, அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, சொந்தங்களே, உங்கள் அனைவர்களுக்கும் முதற்கண் என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொளியில நாம் பார்க்க இருப்பது தொழுகையினுடைய சிறப்புகள், தொழுதால் என்னென்ன நன்மைகள் என்பதை பற்றி இந்த காணொளியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே பகுதி ஒன்னிலே தொழுகை பற்றி பார்த்தோம். இப்போது அதனுடைய சிறப்புகளை பார்க்க இருக்கின்றோம். தொழுகின்ற பொழுது ஒரு மனிதனுக்கு உடல் சுத்தம், உடை சுத்தம், அந்த இருக்கின்ற இடம் சுத்தம், இந்த சுத்தங்கள் ஏற்படுகின்றது. இவன் சுத்தமாக இருக்கின்றான். இரண்டாவது உள்ள சுத்தம் ஏற்படுகின்றது. உள்ளம், பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், உடம்பிலே, ஒரு மனிதனுடைய உடம்பிலே ஒரு சதை கட்டி உண்டு, ஒரு சதை கட்டி உள்ளது. அது கெட்டுவிட்டால் வாழ்க்கை முழுவதும் கெட்டுவிடும். அது நன்றாக இருந்தால் வாழ்க்கை முழுவதும் நன்றாக இருக்கும் என்று சொன்னார்கள். அந்த சதை துண்டு அதுதான் உறுப்பு, அதுதான் உள்ளம் என்று சொன்னார்கள். அந்த உள்ளத்திலே தூய்மை ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கின்றது தொழுகை. உள்ள சுத்தம் ஏற்படுகின்றது, உள்ளம் சுத்தமாகிறது. உள்ளத்திலே ஏற்படுகின்ற கரைகளெல்லாம் தொழுவதின் மூலமாக கரைகிறது, அழிகிறது, மறைகிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக உள்ளம் சுத்தம் அடைகின்ற பொழுது ஒரு மனிதனுடைய முகம் பிரகாசம் அடைகிறது. அப்பொழுது இந்த தொழுகையின் மூலமாக மூன்றாவது பாயிண்ட், இவன் உடல் உறுப்புகள் அனைத்துக்கும் வேலை கொடுக்கின்றான். தொழுவதற்கு முன்னால் கை கால்களை எல்லாம் சுத்தம் செய்கின்றான். கண்கள், முகம், கண்கள், மூக்கு, வாய், கால்கள் வரைக்கும் சுத்தம் செய்து கொண்டு அல்லாவை தொழுவதற்கு செல்கின்றான் என்கின்ற பொழுது உடல் உறுப்புகள் அனைத்தும் சுத்தமாக இருக்கின்றான் என்பதை நாம் பார்க்கின்றோம். இன்னும் பார்க்கின்றோம், உடல் முழுவதும் இவன் அசைவு கொடுக்கின்றான். உடல் உறுப்புகளுக்கு அசைவு கொடுக்கின்றான். உடலினுடைய எல்லா உறுப்புகளும் அசைகின்றது. குனிகின்றான், நிமிர்கின்றான், பூமியிலே தன்னுடைய தலையை சிரத்தை வைத்து இறைவனை நினைத்து பணிந்து சிரம் தாழ்த்தி வணக்கம் செலுத்துகின்ற பொழுது அந்த புவி ஈர்ப்பு விசை என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி பூமிக்கும் அந்த முகத்துக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது மூளை சுத்தமடைகின்றது. இத்தனை சிறப்புகளும் இந்த தொழுகையின் மூலமாக கிடைக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். இன்னும் பார்க்கின்றோம், இந்த தொழுகையின் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற சிறப்பு இன்னொன்று என்றவென்று சொன்னால் ஒரு லைஃப் ஸ்டைல் என்று சொல்வார்கள். ஒரு சக்கரம், வாழ்க்கையினுடைய சக்கரத்தை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் அதிகாலைக்கு சூரியன் உதிப்பதற்கு முன்னால், சூரியன் மறைவதற்கு பின்னால், சூரியன் மறைந்ததற்கு பின்னால் நடுப்பகலிலே சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பும் அந்த நடுப்பகலுக்கு பின்பும் ஒரு தொழுகை, இப்படி ஐந்து நேர தொழுகையை அவன் நேமமாக செய்கின்ற பொழுது இரவிலே அதிகாலையிலேயே எழுந்து விட்டு விடு எழுந்து விடுகின்றான். அப் அதே மாதிரி காலையினுடைய சுகத்தை அனுபவிக்கின்றான். அதிகாலையிலே எழுந்து இறைவனை நினைத்து துதிபாடுகின்றான். இரவிலே எட்டரை மணிக்கு அந்த இஷாவினுடைய தொழுகையை முடித்து வீட்டுக்கு வருகிறான், சாப்பிடுகின்றான். பத்து மணிக்கெல்லாம் தூங்கி விடுகிறான் என்று சொல்லுகிற பொழுது அவனுடைய வாழ்க்கை சக்கரம் அருமையாக, நேமமாக, ஒழுங்காக வாழ்க்கையினுடைய சக்கரம் லைஃப் ஸ்டைல் நடக்கின்ற பொழுது இவனுக்கு உடம்பிலே எந்த விதமான டென்ஷனும் இல்லாமல் அவன் இருக்கின்றான். கடைசியாக இறை நெருக்கம் ஏற்படுகின்றது. இறைவனோடு இவன் தொடர்பு கொண்டு அந்த தொழுகையின் மூலமாக தொழுது தொழுது இறைவனை நெருங்கி நெருங்கி அவன் பேசுகின்ற பொழுது இறை நெருக்கம் ஏற்படுகின்றது. தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம், தன்னுடைய உணர்வுகளை எல்லாம், தன்னுடைய எண்ணங்களை எல்லாம் இறைவனிடத்திலே சொல்லி அழுது மன்றாடி இறைவனை வணங்குகின்ற பொழுது இறை நெருக்கம் ஏற்படுகிறது என்பதையும் நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த இடத்திலே இந்த சிறப்புகள் அனைத்தும் இருக்கின்ற பொழுது எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகை சொர்க்கத்தினுடைய திறவுகோல் என்று சொன்னார்கள். சும்மா இருந்தால் சொர்க்கத்தை அடைந்துவிட முடியாது. சொர்க்கத்திற்கு செல்வதற்கு முன்னால் நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆன்மீகவாதிகள், அவுலியாக்கள், அன்பியாக்கள், சுகதாக்கள், நாதாக்கள் எல்லாம் எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறார்கள் சொர்க்கத்தை அடைவதற்கு. ஆக உழைத்து உழைத்து இறைவனை நாடி மன்றாடி அவன் உள்ளத்திலே தூய்மை அடைந்து இறை நெருக்கத்தோடு இருக்கின்ற பொழுது சொர்க்கத்தையினுடைய திறவுகோலாக இந்த தொழுகை இருக்கின்றது. சொர்க்கம் அந்த வாஸ் அந்த தொழுகையை மூலமாகத்தான் அந்த சொர்க்கத்தை திறக்க முடியும் என்பதாக பெருமானார் ரசூலை கரீம் சொல்லுகின்ற பொழுது சொன்னார்கள், தொழுகை சொர்க்கத்தின் திறவுகோல் என்று சொன்னார்கள். ஆக இந்த இடத்திலே என்னுடைய வழக்கம் போல என்னுடைய இசை குருநாதர் இ எம் அனிபா அவர்கள் பாடிய ஒரு பாடலை சில அடிகளை மட்டும் பாடி இந்த காணொளியை நான் நிறைவு சொல்ல நிறைவு செய்ய இருக்கின்றேன். இப்பொழுது அந்த பாடலை நான் பாடுகின்றேன். ஒரு கையில் இறை வேதம், மறுகையில் நபி போதம். ஒரு கையில் இறை வேதம், மறுகையில் நபி போதம், இருக்கையில் நமக்கென்ன தயக்கம், கண்களில் ஏன் இந்த கலக்கம், இரு கண்களில் ஏன் இந்த கலக்கம். ஒரு கையில் இறை வேதம், மறுகையில் நபி போதம், ஒரு கையில் இறை வேதம், மறுகையில் நபி போதம், இருக்கையில் நமக்கென்ன தயக்கம், கண்களில் ஏன் இந்த கலக்கம், இரு கண்களில் ஏன் இந்த கலக்கம். தொழுதால் தீரும் தொல்லையாவும் இறையை துதித்தால் மாறும் இன்னல் யாவும். தொழுதால் தீரும் தொல்லையாவும் இறையை துதித்தால் மாறும் இன்னல் யாவும். அழுதாலும் விலகாத இன்னல் யாவும், அழுதாலும் விலகாத இன்னல் யாவும் அவனை அழைத்ததும் நீங்கிவிடும் உண்மையாகும், அழைத்ததும் நீங்கிவிடும் உண்மையாகும். ஒரு கையில் இறை வேதம், மறுகையில் நபி போதம், இருக்கையில் நமக்கென்ன தயக்கம், கண்களில் ஏன் இந்த கலக்கம், இரு கண்களில் ஏன் இந்த கலக்கம், இரு கண்களில் ஏன் இந்த கலக்கம். இத்தோடு இந்த காணொளியை நான் நிறைவு செய்கின்றேன். ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். தொழுது தொழுது அல்லாவிடத்திலே உங்களுடைய குறைகள் அனைத்தையும் முறையிடுங்கள். எனக்கும் உங்களுக்கும் இறைவன் அந்த பாக்கியத்தை வழங்குவானாக என்று கேட்டு இத்தோடு இந்த காணொலியினை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். உங்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.